கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையில் தேவன் நமக்கு இந்த வசனங்களை கேட்க, கர்த்தரை துதிக்க, தேவனை மகிமைப்படுத்த தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். வந்திருக்கிற உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நாளுகளில் நீர் பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எப்போதும் நல்லவராய் வல்லவராய் கூட இருந்து எங்களை வழி நடத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த நாளுகளில் விசேஷமாக நாங்கள் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனை உம்மை துதிக்க, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க, உம்முடைய வசனங்களுக்குள்ளே கடந்து வர நீர் கிருபை செய்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்தும். தேவனே, உம்முடைய பிரசன்னத்தால் நீர் நிரப்பி வழி நடத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் எல்லா கவலைகள், மன கஷ்டங்கள், பாரங்கள், எல்லா பிரதிகூலமான சூழ்நிலைகளிலிருந்து விடுவித்து நீர் வழி நடத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எப்போதும் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பன். இந்த நாளுகளில் பெரிய விடுதலை கொண்டு நிரப்பி நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். வசனங்களை புரிய, தேவனுடைய வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வர வேண்டிய மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எத்தனை வேகத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இன்னைக்கு வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 14-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதிஸ்தராயிருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்கள். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது அங்கே அநேக வியாதிஸ்தர் இயேசுவுக்கிட்டே கடந்து வருகிறார். அநேக வியாதிஸ்தர் இயேசுவுக்கிட்டே கடந்து வந்து அங்கே திரளான ஜனத்தை பார்த்து இயேசு மனதுருகுகிறார். அந்த மக்களை வியாதிஸ்தரை குணமாக்குவதை நாம் இங்கே வசனத்தில் பார்க்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே அநேகர் அவர்கிட்ட விசுவாசத்தோடு கடந்து வந்திருக்கிறார். எங்களுக்கு ஒரு விடுதல் உண்டாகும், எங்களுடைய வியாதிகள் குணமாகும், எங்களுக்கு ஒரு விடுதலை இந்த இயேசு கொடுப்பார் என்று சொல்லி அநேகர் அவருக்கு சுற்றிலும் வந்து கூடினார்கள். அதில் வந்த எல்லா மக்களுக்கும் அவர்கள் அந்த வந்திருந்த வியாதிஸ்தரை அவர்கள் குணமாக்குறார். தேவ பிள்ளைகளே, இயேசு வனாந்தரத்துக்குள்ளே கடந்து வந்து அங்கே இருக்கும் போதே அநேக மக்கள் அங்கே கூடி வருகிறார்.
அப்போ அவர் இருக்கிற இடத்தை தெரிந்தால் உடனே அநேகர் ஒரு வசனத்தை கேட்கிறதுக்காக, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறதுக்காக, தேவனுடைய வாயிலிருந்து அதை கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை கேட்க, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து கேட்க அநேகர் கடந்து வரும். சில மக்கள் அங்கு வியாதிகள் குணமாக்கப்படுவதற்காக அநேகர் அவர்கிட்ட கடந்து வருகிறார். இந்த நாள்களில் இயேசு எல்லா மக்களையும் பார்த்து மனதுருகுகிறார். நம்மையும் இயேசு பார்த்து மனதுருகுற ஒரு தேவனாய் இருக்கிறார். இங்கே 15ஆவது வசனம் நான் வாசிக்கும் போது, சாயங்காலமான போது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்தரமான இடம், நேரமும் ஆயிற்று, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். இங்கே சீஷர்கள் வந்து இயேசுவினிடம் சொல்லுகிறார், இது வனாந்தரமான ஒரு இடம், இங்கே திரளான ஜனம் வந்திருக்கிறார். இந்த ஜனம் இங்கிருந்து அவங்களுடைய கிராமத்துக்கு அவங்களோட வீட்டுக்கு கடந்து செல்ல வேண்டும். சீஷர்கள் இயேசுவிடம் வந்து அவரோடு சொல்லுகிறார், இது வனாந்தரமான இடம், இங்கே மக்களுக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்க மாட்டேன், இங்க மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமை இருக்கும். இந்த ஜனங்கள் கிராமத்துக்கு போய் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி இவங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சீஷர்கள் சொல்லுகிறார். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இவ்வளவு வனாந்திரமான இடத்திலும் இயேசுவை தேடி மக்கள் கடந்து செல்லுகிறார். அவர் ஒரு விடுதலை கொடுப்பார் என்றும் இயேசு எங்களுக்கு ஒரு விடுதலை தருவார் என்றும் நம்பிக்கையோட வனாந்திரமான சூழ்நிலையிலும் இயேசுவை தேடி கடந்து போகிற ஜனம். இந்த நாடுகளில் நமக்கு ஜபத்துக்காக இயேசுகிட்ட கடந்து செல்வதற்காக, வசனங்கள் கேட்கிறதுக்காக நாமும் ஆர்வத்தோட கடந்து செல்ல வேண்டும். நாமும் கர்த்தருடைய வசனங்களை கேட்பதற்காக, தேவனை ஆராதிக்கிறதுக்காக ஆவலோடு நாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த நாடுகளில் வனாந்திரமான இடத்தில் தங்களுடைய வீடை விட்டு, கிராமத்தை விட்டு, சாப்பாடு இல்லாத தூரமாய வனாந்தரத்துக்குள்ளே ஜனம் கடந்து வந்திருக்கிறார். அப்போ திரளான ஜனம் அங்க வந்திருக்கிறார். சில பேர் விடுதலைக்காக வந்திருக்கிறார், வியாதிகள் குணமாகணும் என்று சொல்லி வந்திருக்கிறார். சில பேர் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிறார்.
தேவ பிள்ளைகளே, நாமும் அநேகம் பிரச்சனையோடு இருக்கும்போது அநேகர் தேடி ஓடும், எப்படியாவது ஒரு விடுதல் கிடைக்கணும், எப்படியாவது எங்களுக்கு ஒரு சௌக்கியம் வேணும். அந்த விடுதல் கிடைத்ததுக்கு அப்புறம் நாம் கர்த்தரை தேடி போகுதா என்றது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயமா இருக்குது. சில பேர் அந்த விடுதல் கிடைத்ததுக்கு அப்புறம் சில பேர் மறந்து விடுகிறார், தேவனை மறந்து விடுகிறார். தேவனை ஆராதிக்கிறதுக்காக நேரத்தை செலவு பண்ண முடியாத இருக்கிறார். இன்றைக்கு காலையில ஒரு சிஸ்டர் கால் பண்ணி அவங்களுக்காக ஜெபிக்க சொல்லினார்கள். அப்போ நான் சொல்லி, நமக்கு கூகுள் மீட் இருக்குது, நீங்க கடந்து வாருங்கள், அந்த கூகுள் மீட்டில் நமக்கு ஜெபிக்கலாம் என்று சொல்லும்போது, ஐயோ எங்களுக்கு நேரம் இல்லை, கூகுள் மீட்டுக்கு வர முடியாது, எப்படி நமக்கு ஜெபிக்க முடியும், இப்படி சொல்லி சில சாக்கு போக்குகள் சொல்லி விடுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, சில நேரத்தில் மனிதனுக்கு ஜெபம் தேவையாய் இருக்கிறது. அந்த விடுதல் பெற்றுக்கொண்டென்றால் அவங்க வசனங்களை கேட்க அவங்க விரும்பாது இருக்கிறார். இங்கே ஜனம் அப்படி இல்லை, வசனம் கேட்கிறதுக்காக ஓடி போயிருக்கிறார். எவ்வளவு வனாந்திரமான சூழ்நிலையானாலும் வனாந்திரமான இடமானாலும் அவங்கள் ஓடி கடந்து சென்றிருக்கிறார். திரளான ஜனம் அங்கே கூடி வந்திருக்கிறார். அப்போ சீஷர்கள் சொல்லுகிறார், ஆண்டவரே, இந்த இடம் வனாந்திரமாய் இருக்கிறதுனால இந்த ஜனத்தை அனுப்பிவிடும், இவங்களை எப்படியாவது கடந்து சென்று அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்க போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவங்களை அனுப்பிவிடுங்கள் என்று கேட்கிறார். 16ஆமத்து வசனத்தில் இயேசு அவர்களை நோக்கி, அவர்கள் போக வேண்டுவதில்லை, நீங்களே அவருக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். சீஷர்கள் கிட்ட சொல்லுகிறார், நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். அப்போ வனாந்தரமான இடம், எதுவுமே வாங்க முடியாது, எங்கேயும் எந்த கடை கூட இல்லை, எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது, மக்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இயேசு சொல்லுகிறார், சீஷர்களே, நீங்களே அவங்களுக்கு போஜனத்தை கொடுங்க, நீங்க அவங்களுக்கு போஜனத்தை கொடுக்க வேண்டும், நீங்க தான் போஜனத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல். இந்த நாள்களில் நமக்கும் தெரியும், நாம் ஏதாவது ஒரு இடத்தில் ஆயிருக்கும் போது நமக்கு அங்கே போஜன பதார்த்தங்கள் சாப்பாடு எதுவும் இல்லாத இருக்கும்போது நம்மகிட்ட யாராவது சொல்லும் சாப்பாடை கொடுங்கள் என்று சொல்லி நம்ம எப்படி எடுத்து கொடுக்கும்? இதே மாதிரி சீஷர்கள் கேள்வி அப்படியே அவங்களுக்கு உள்ளத்தில் கேள்வி எழும்புகிறான், எப்படி நாங்கள் சாப்பாடை கொடுக்கும்? இவ்வளோ திரளான ஜனம் இருக்கிறான், இவ்வளோ மக்கள் அங்கே இருக்கிறார். அப்போ இந்த இயேசு விசுவாசத்தோட இவர்களோடு சொல்லுகிறார், நீங்க தான் இன்னைக்கு சாப்பாடு இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும், நீங்க தான் இவர்களுக்கு போஜனத்தை கொடுக்கிறதுக்காக நீங்க தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். 17ஆமத்து வசனம் தான் வாசித்தால், மத்தேயு 14ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆமத்து வசனம் வாசிக்கும் போது, அதற்கு அவர்கள் இங்கே எங்களிடத்தில் 5 அப்பமும் 2 மீன்களும் அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்றார்கள். அப்போ இயேசுவினிடம் சீஷர்கள் சொல்கிறார், எங்களுக்கிட்ட 5 அப்பம் இருக்கிறது, 2 மீன் தான் இருக்கிறார், வேற ஒன்றுமே இல்லை என்று சொல்லுகிறார். அப்போ இயேசு அங்கே விசுவாசத்தோட சில வார்த்தைகள் இவங்களுக்கு முன்னாடி, ஜனத்துக்கு முன்பாக, சீஷர்களுக்கு முன்பாக சொல்லுகிறார். 18ஆமத்து வசனம் வாசிக்கும் போது, அவர் அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். உங்களிடத்தில் என்ன இருக்குதோ அது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். ஹல்லேலூயா. அப்போ நம்முடைய இடத்தில் என்ன இருக்குதோ அது கர்த்தரிடத்தில் கொண்டு வரும்போது அவர் அதை பெருக செய்வார். உனக்கு ஜெபிக்கிறதுக்காக தான் ஒரு வரம் இருக்குது என்றால் நாம் கர்த்தரிடத்தில் வந்து ஜெபிக்கட்டும். நமக்கு பாடுறதுக்கு தான் வரம் இருக்குது என்றால் நாம் கர்த்தரிடத்தில் வந்து பாடட்டும். நம்மையே கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கட்டும். நமக்கு கொடுக்க தான் விரும்புதென்றால் நாம் கர்த்தருக்காக செலவிடட்டும். நமக்கு எப்படி வேணாலும் கர்த்தரிடத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். இங்கே வசனம் சொல்லுகிறார், உங்களிடத்தில் 5 அப்பம் தான் இருக்குதா, 2 மீன் தான் இருக்குதா, நீங்க கொண்டு வாருங்கள், அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று தேவன் கேட்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நம்மிடத்தில் என்ன இருக்குதோ அது கர்த்தரிடத்தில் கொண்டு போகும்போது அவர் அதை பெருக செய்வார். அவர் அதை பெருக செய்வார். நம்மை கீழே தள்ளிவிடுவதற்காக அல்ல, நம்மை வளர வைப்பார். சில பேர் ஊழியத்துக்காக கூப்பிடும் போது சில பேர் சொல்லுவோம், எங்களுக்கு அது செய்ய முடியாது, எங்களுக்கு ஜெபிக்க முடியாது, நாங்க எப்படி முன்னாடி போகும், நாங்க எப்படி ஒரு ஊழியம் செய்யும் என்றெல்லாம் சொல்லி அநேக கேள்விகள் எழுப்புகிறோம். உன்னிடத்தில் என்ன அது இருக்குதோ, உன்னிடத்தில் இருக்கிறதை நீ தேவனிடத்தில் கொண்டு வாருங்கள். ஹல்லேலூயா. இங்கே 19வது வசனத்தில், அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த 5 அப்பங்களையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாய்ந்து பார்த்து ஆசீர்வதித்து அப்பங்களை பிட்டு சீஷருடைய இடத்தில் கொடுத்தார்.
சீஷர்கள் ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். இங்கே இயேசு முன்னாடியே நிறைய மக்கள் அங்கே இருக்கிற மக்களை பந்தி இருத்துகிறார். சாப்பாடு கொடுக்கிறதுக்காக எல்லாரையும் பந்தி இருத்துகிறார். அங்கே புல்லின் மேல் அங்கே இருக்குது, அது ஒரு வனாந்தரமான இடம். அங்கே கீழேயே எல்லாரையும் உட்கார வைக்கிறார், பந்தி இருக்க செய்கிறார். எல்லா மக்களும் அங்கே உட்கார்ந்து அதை சாப்பிடுறதுக்காக ரெடியா இருக்கிறார். இங்கே கையில் இருக்கிறது 5 அப்பமும் 2 மீனும் தான். இயேசு அந்த 5 அப்பத்தையும் அந்த 2 மீன்களையும் எடுத்து வானத்துக்கு அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதிக்கிறார். அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுக்கிறார். இப்போ அங்க இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் சீஷர்கள் அதை சாப்பாடை கொடுக்கிறது நாம் இங்கு வசனத்தில் பார்க்கிறோம். 20வது வசனம் வாசிக்கும் போது எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தது அல்ல, எல்லாரும் சாப்பிட்டு போதும் அளவு ஆயிற்று. எல்லாரும் சாப்பிட்டார்கள், எல்லாரும் திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 12 குட்டைகளை எடுத்தார்கள் என்று, 12 கூடைகளை எடுத்தார்கள் என்று காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, எல்லாரும் திருப்தியாய் சாப்பிடுகிறார். எல்லாருக்கும் போதும் அளவில் கர்த்தர் அதை எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்திருக்கிறார். மீதியும் அதை 12 கூடைகள் அங்கே எடுத்து வைக்க கொடுத்தார்கள். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாள்களில் அங்கே இருக்கிற 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் இயேசு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறார். நம்முடைய இடத்தில் இருக்கிறது என்னதோ அது தேவனிடத்தில் கொண்டு வரட்டும். நம்மையே கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கட்டும். கர்த்தர் நம்மை அநேகாயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அநேகாயிரம் மக்கள் முன்னாடி நம்மை சாட்சியாய் மாற்றுவார். நாம் இயேசு கிட்ட கடந்து வரும்போது அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் அங்கே இருந்த உட்கார்ந்த எல்லா மக்களுக்கும் கொடுத்தது மாதிரி, அவங்க சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மாதிரி தேவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். நம்மையும் தேசத்தில் வளர வைப்பார். நம்முடைய தேவைகளை இயேசு சந்திப்பார். நாம் கடந்து சென்ற ஒவ்வொரு இடத்திலும் நமக்கு வெற்றி உண்டாகுவார். தேவன் நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு ஐயோ இனியும் தேவை இருக்குது தேவை இருக்குதுன்னு யாரு சொல்லியது இல்லை.
இல்ல சீஷர்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தது இல்ல, மக்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தது மாதிரி அதை அங்கே எல்லாருக்கும் கொடுக்கிறதை பார்க்கிறான். நாம் திருப்தி அடையும்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நாம் இப்போ ஆயிருக்கிற இடங்களில் அது எவ்வளோ குறையோடு இருக்கலாம், எதுவுமே இல்லையே என்று நினைக்கலாம். நாம் தேவனிடத்தில் கடந்து வரும்போது, கர்த்தருடைய ஊழியங்களை தாங்கும் போது, கர்த்தருக்காக நிற்கும் போது, தேவனுக்காக முன்னாடி வரும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இங்கே 21வது வசனத்தில் ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேர் இருந்தார்கள் என்று காணப்படுகிறது. அப்போ ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் அங்க தவிர மீதி புருஷர்கள் 5000 பேர் இருந்திருக்கிறார். அப்போ ஸ்திரீகளும் பிள்ளைகள் எல்லாம் கூட சேர்த்து நிறைய மக்கள், அதே 15,000க்கு மேல மக்களுக்கு தேவன் சாப்பாடை கொடுத்திருக்கிறார். 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் 5000க்கு மேலான புருஷர்களுக்கு அங்கே சாப்பிட்டு திருப்தி அடையும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். புருஷர்கள் மட்டும்தான் அங்கே 5000, ஸ்திரீகளும் பிள்ளைகளும் கூட சேர்த்து அதிகமான மக்கள், திரளான மக்கள். இந்த எல்லா மக்களையும் சாப்பிட்டு திருப்தி அடையும்படி தேவன் செய்திருக்கிறார். அந்த இயேசு இன்றைக்கு என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார், நம்மை தேசத்தில் வளர வைப்பார், நாம் தேவைகளை சந்தித்து அவர் நம்மை வழி நடத்துவார். 22வது வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்பே அக்கறைக்கு போக அவர்கள் துரிதப்படுத்தினார்கள். சீஷர்கள் இயேசுக்கு முன்னவே அக்கறைக்கு கடந்து சென்றார்கள். இயேசு இங்கே 23வது வசனத்தில் அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ணார்கள். தனித்திருந்து ஜெபிக்கிறார். இவ்வளவு பெரிய அற்புதங்கள் செய்த இயேசு, நான் பெரிய அற்புதம் செய்திருக்கிறார், நான் அப்படி இருந்திருக்கிறார், இப்படி இருக்கிறார் சொல்லி அப்படியே உட்கார்ந்தவர் அல்ல. அவர் தனித்திருந்து ஜெபிக்கிறார். தனிமையாய் உட்கார்ந்து இயேசு ஜெபம் பண்ணுகிறார். அதுக்காக ஒரு மலையில் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாய் இருந்தார்கள் என்று வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த நாள்களில் நீ தனிமையாய் இருக்கலாம்.
யாரும் உனக்கு உதவி இல்லாது இருக்கலாம், யாரும் உன்னை பார்க்காமல் இருக்கலாம். இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். நாம் அந்த தனிமையாயிருந்து தேவனுக்கிட்ட ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, எங்களை நீர் வளர வைக்க உன்னதமான தேவன். தனிமையிலிருந்து நாம் ஜெபிக்க, இயேசு தனிமையிலிருந்து வனாந்தரத்தில் யாரும் இல்லாத ஜெபிக்கிறதே அங்கே பார்க்கிறார். இந்த நாளுகளில் அநேகருக்கு முடியாது இருக்கிற விஷயம், தனிமையா இருந்து ஜெபிக்கிறது அநேகருக்கு முடியாது இருக்கிற விஷயம். நிறைய மக்கள் இருக்கும்போது எல்லாரும் ஜெபிக்கும், தனிமையாய் உட்கார்ந்து ஜெபிக்க முடியாத அநேகர் இருக்கிறார். இங்க இயேசு தனிமையாய் உட்கார்ந்து ஜெபிக்கிறார். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நான் வசனத்தில் பார்த்தது, 5 அப்பவும் 2 மீனும் தான் அங்கே இருந்தது. அதை இயேசு ஆசீர்வதிக்கும் போது, அண்ணாய்ந்து பார்த்து அதை ஆசீர்வதிக்கும் போது அங்கே இருந்த எல்லா திரளான மக்களும் சாப்பிடும் அளவும் அந்த சாப்பாடு கொடுக்க முடிந்திருக்கிறார். ஒரு பெரிய அற்புதம் அங்கே இயேசு செய்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இன்னைக்கு என்னுடைய உங்களுடைய வீடுகளில், நாம் இருக்கிற இடங்களில், நம்முடைய சபைகளில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க கர்த்தர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு பெரிய விடுதல். அந்த 5 அப்பம் தானே, 2 மீன் தானே என்று சொல்லி அதை எங்கேயோ ஒளித்து வைத்ததில்லை. அது தேவனுடைய இடத்தில் கொண்டு வரும்போது அதை பெருக செய்திருக்கிறார். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டிருக்கிறார். அநேகர் சாப்பிட்டு திருப்தி அடையும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களிடத்தில் என்ன இருக்குதோ, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகள் என்ன இருக்குதோ, ஜெபிக்கிறதுக்கோ, பாடுறதுக்கோ, கர்த்தருக்காக ஊழியம் செய்யறதுக்கோ, தேவனுக்காக ஓடுறதுக்கோ, எப்படியெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் ஒரு தாலந்துகளை கொடுத்திருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நாம் இயேசுவின் இடத்தில் கொண்டு வரும்போது அவர் நம்மை பெருக செய்வார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அதே மாதிரி தனித்திருந்து ஜெபிக்க, இயேசு ஜெபிச்சது மாதிரி தனிமையிலே ஜெபிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா, உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி இருக்கிறது கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், உண்மையான தேவன். ஆண்டவரே, இந்த நாளுகளில் அநேக மக்கள் மழையாலே தண்ணீராலே பாதிக்கப்பட்டு மனக்கவலையோட கண்ணீரோட கஷ்டத்தோடு இருக்கும் போது அந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். ஒரு மக்களுக்கு ஒரு விடுதலை கொண்டு நிரப்பும். அதே மாதிரி மக்கள் நீர் பாதுகாக்குறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாடுகளில் அநேகர் வீடுகள் இல்லாமல் தண்ணீர் ஏறி அநேகர் கஷ்டத்தோடு பலவீனதையோடு இருக்கும் போது ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்புதகைக்காக ஸ்தோத்திரம்.
இந்த நாடுகளில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த சின்ன பிள்ளைக்காக நாங்கள் விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளையை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்துக்காக ஜெப விண்ணப்பத்தோடு அவங்க விசுவாசத்தோடு சொல்லி இருக்கிற இந்த ஜெப விண்ணப்பம் நீர் கேட்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளைக்கு உயிர் உண்டாக, அந்த பிள்ளை ஆரோக்கியமாய் இருக்கப்பட, பலத்தோடு இருக்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கிற இந்த மக்களுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதி. இந்த குடும்பங்களில் இருக்குது ஓரோ மக்களையும் நீர் பலப்படுத்தி வழி நடத்துறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஊழியங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஓரோ கிராமங்கள் பட்டணங்களில் கடந்து சென்று தேவனுடைய வார்த்தைகளை நாங்கள் அறிவிக்க நீர் கிருபை செய்யும். எல்லா தடைகளை நீர் மாற்றும். ஜெபங்கள் நடத்த அநேக வாஞ்சையோடு ஓடி வர நீர் கிருபை செய்யும். எல்லா வனாந்தரமான சூழ்நிலைகளை நீர் மாற்றி எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். எங்களிடத்தில் இருக்கிறதை நாங்கள் உம்முடைய இடத்தில் கொண்டு வருகிறேன். நீர் அதை ஆசீர்வதித்து பெருக செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுதகுமைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென்.